ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான கேரமல் மட்கா குல்ஃபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 100 பாதாம், 100 முந்திரி, 50 பிஸ்தா, 10 கிராம் ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே 250 ml கப்பில் ஒரு கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். 1 லிட்ரு பாலை நல்லா காய்ச்சி அரை லிட்ரு வர வரைக்கும் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் ஆடையெல்லாம் 4 நாள் நான் எடுத்து வச்சுருந்த பால் ஆடைங்க ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது கூடவே நான் மட்கா அந்த இது பானைங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த நட்ஸு ஏலக்காவை ஜீனி கூட மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் வெறுமனே அரைச்சிங்கன்னா பவுட்ரு ஆகாது, எண்ணெய் பிசுறு வரும். அதனால் நீங்கள் ஜீனி கலந்து அரைச்சிங்கன்னா நல்லாவே பவுட்ராக நம்ம அரைக்க முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். இதை கரைக்கும் போதே கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பால் ஆடையை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கேரமல் பண்ணுறதுக்கு நான் வந்து 1/4 கப்பு ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்தது இந்த மாதிரி நைஸாக இருக்கும். கேரமல் வந்து நல்லா சுகர் நல்லா கரைஞ்சிடணும். சுகர் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பால் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் கொஞ்சம் நேரம் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் திக்கான பதம் வர வரைக்கும் நம்ம வந்து கிண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கிட்டு நல்லா இதை நல்லா ஆற வச்சிடலாம். எனக்கு சூப்பராகவே ஆறி வந்துருச்சு. இதை இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுருந்த பானைங்களில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பானை இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா சில்வர் டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் ஊற்றி ஃப்ரீசர் பண்ணிக்கலாம். இது சரியாக 8 மணி நேரம் எனக்கு வந்து ஃப்ரீஸ் ஆனிச்சு. 8 மணி நேரம் கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ண விடணும். நல்லா ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சுருந்ததுக்கப்புறமா சூப்பராகவே இது செட் ஆகி நம்மளுக்கு கிடச்சிரும். எனக்கு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்பவே க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குல்ஃபி. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.